வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணிய கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். புதுதில்லியில் நடைபெற்று வரும் இளம் தலைவர்கள் மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை உரையாற்றவுள்ளார். இந்தியாவில் வேளாண்மை, நிதி தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்பட்டு வருவதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். இருபத்தி எட்டு மாவட்ட ஊரக உள்ளாட்சிகளுக்கு தனி அலுவலர்களை நியமிப்பதற்கான சட்டத்திருத்த மசோதா மீதான விவாதம் இன்று தமிழக சட்டப்பேரவையில் நடைபெறவுள்ளது. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் கடந்த மூன்றரை ஆண்டுகளில் புதிதாக பதினேழு லட்சத்து எழுபத்து ஆறாயிரத்து அறுநூற்று அறுபத்து ஆறு பேர் சேர்க்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் தமிழ்நாடு அணி பெங்கால் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். இந்தியாவில் வேளாண்மை, நிதி, தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்பட்டு வருவதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். பிரிட்டன் அருகே உள்ள கர்னசே தீவில் நடைபெறும் காமன்வெல்த் நாடுகளின் நாடாளுமன்ற தலைவர்கள் மாநாட்டிற்கான நிலைக்குழு கூட்டத்திற்கு தலைமை வகித்து நேற்று உரையாற்றுகையில் இதனை தெரிவித்தார். அனைவரையும் உள்ளடக்கிய மற்றும் வெளிப்படையான நாடாளுமன்ற செயல்பாடுகளின் அவசியத்தையும் அவர் எடுத்துரைத்தார். நல்லாட்சி நிர்வாகத்திற்கும் நீடித்த வளர்ச்சிக்கும் நாடாளுமன்றத்தின் செயல்பாடுகள் இன்றியமையாதது என்றும் அவர் கூறினார். பருவநிலை மாற்றம், பயங்கரவாதம், சைபர் குற்றங்கள் ஆகியவற்றுக்கு எதிராக உலகளவில் எழுந்துள்ள சவால்களுக்கு தீர்வு காண்பதில் நாடுகளுக்கிடையே ஒத்துழைப்பு அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். மக்களுக்கு வளங்களை பகிர்ந்தளிப்பதிலும் அரசியலை நேர்மையாக வடிவமைப்பதிலும் தங்களுக்குள்ள பொறுப்பை உணர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செயல்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் கடந்த மூன்றரை ஆண்டுகளில் புதிதாக பதினேழு லட்சத்து எழுபத்து ஆறாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஆறு பயனாளிகள் சேர்க்கப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்திற்கான இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான காப்புறுதி கட்டணத் தொகையாக ஆயிரத்து இருநூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாயை காப்பீட்டு நிறுவனத்திற்கு நேற்று சென்னையில் அவர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், மாநிலத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின்னர் கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, எலும்பு மஜ்ஜை மாற்று அறுவை சிகிச்சை என பல்வேறு சிகிச்சைக்கு மருத்துவமனைகளுக்கு ஐநூற்று தொன்னூற்று ஆறு கோடியே முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் கடந்த மூன்றரை ஆண்டுகளில் எழுபத்தாறு லட்சத்து தொன்னூற்று நான்காயிரத்து முன்னூற்று ஏழு பேர் பயனடைந்துள்ளதாகவும் அவர்களுக்காக மாநில அரசு ஐந்தாயிரத்து முன்னூற்று பத்து கோடி ரூபாய் செலவிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பணியில் இருந்தபோது உயிரிழந்த ஆறு மருத்துவர்களின் வாரிசுதாரர்களுக்கு தலா ஒரு கோடி வீதம் ஆறு கோடி ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் திரு மா சுப்பிரமணியன் கூறினார்.
ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் பிஜேபியின் நிலைப்பாடு குறித்து கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அறிவிப்பார் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் நேற்று நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். பொங்கல் பரிசு தொகுப்புடன் ஆயிரம் ரூபாயை மாநில அரசு வழங்காதது ஏமாற்றம் அளிப்பதாக அவர் கூறினார். இதற்கு மாநில அரசிடம் போதுமான நிதி இல்லை என்ற கருத்து ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல என்றும் அவர் தெரிவித்தார். ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவைத் தொகுதியில் திமுக போட்டியிடும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செல்வ பெருந்தகை அறிவித்திருக்கிறார். அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு ஈ வி கே எஸ் இளங்கோவன் காலமானதை அடுத்து அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இந்த தொகுதியில் வேட்புமனு தாக்கல் நேற்று தொடங்கியது. வேட்புமனு தாக்கல் செய்ய இம்மாதம் பதினேழாம் தேதி கடைசி நாளாகும். மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் திட்டம் தொடங்கப்படாது என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இத்திட்டத்தை கைவிடக்கோரி போராட்டம் நடத்தி வரும் மதுரை வல்லாளப்பட்டி கிராம மக்களை நேற்று அவர் சந்தித்து பேசினார். எக்காரணத்திற்காகவும் டங்ஸ்டன் திட்டம் கொண்டுவரப்பட மாட்டாது என்று அவர் கூறினார். இத்திட்டம் அமல்படுத்தப்பட மாட்டாது என்ற உறுதியை மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி விரைவில் சென்னைக்கு வந்து அறிவிப்பார் என்றும் அவர் தெரிவித்தார். எனவே டங்ஸ்டன் திட்டத்திற்கு எதிரான போராட்டத்தை பொதுமக்கள் கைவிட வேண்டும் என்றும் திரு அண்ணாமலை கேட்டுக் கொண்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆல் இண்டியா ரேடியோவின் மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
புதுதில்லியில் நடைபெற்று வரும் இளம் தலைவர்கள் மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை உரையாற்றவுள்ளார். பாரத் மண்டபத்தில் நாளை நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் ஆன்மீக தலைவர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொள்ளவுள்ளனர். இந்த மாநாட்டை ஒட்டி நடத்தப்பட்ட கட்டுரைப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் பிரதமர் வழங்கவுள்ளார். இந்தியாவின் பன்முகத்தன்மை, தொழில்நுட்பம், மகளிர் அதிகாரம் ஆகிய தலைப்புகளில் இந்த போட்டிகள் நடத்தப்பட்டன. இருபத்தி எட்டு மாவட்ட ஊரக உள்ளாட்சிகளுக்கு தனி அலுவலர்களை நியமிப்பதற்கான சட்டத்திருத்த மசோதா மீதான விவாதம் இன்று தமிழக சட்டப்பேரவையில் நடைபெறவுள்ளது. நேற்று இதற்கான மசோதா தாக்கல் செய்யப்பட்டபோது அறிமுக நிலையிலேயே அதிமுக, காங்கிரஸ், பாமக ஆகிய கட்சிகளின் உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இருபத்தெட்டு மாவட்டங்களின் அருகில் உள்ள சில கிராம ஊராட்சிகளை சேர்த்து பல்வேறு மாநகராட்சிகள், நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளை விரிவுபடுத்தும் திட்டம் மாநில அரசின் பரிசீலனையில் உள்ளது. இதன் காரணமாக தேர்தல் நடத்த முடியவில்லை என்று மாநில அரசின் சார்பில் சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்ட சட்டத்திருத்த மசோதாவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பேரவையில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்திற்கு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று பதிலளித்து பேசுகிறார். பின்னர் பேரவையின் கூட்டத்தொடர் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்படவுள்ளது. தமிழர்களின் பாரம்பரிய திருநாளான பொங்கல் பண்டிகை கொண்டாட்டங்கள் மாநிலம் முழுவதும் களைகட்டியுள்ளன. அரசு மற்றும் தனியார் அலுவலகங்களிலும் கல்வி நிறுவனங்களிலும் கிராமப்புற கலை நிகழ்ச்சிகளுடன் கொண்டாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. நாகை மாவட்டத்தில் கல்லூரி ஒன்றில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் மாணவ மாணவிகள் உற்சாகமாக கலந்து கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழர்களின் பாரம்பரிய திருநாளான பொங்கல் பண்டிகையினையொட்டி பொங்கல் விழா கொண்டாட்டங்கள் களைகட்ட தொடங்கியுள்ளன. நாகையில் உள்ள தனியார் கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான கல்லூரி மாணவ மாணவியர்கள், பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். பொங்கல் விழாவினை முன்னிட்டு கதிரவனுக்கு படையலிட்டு பூஜை செய்த கல்லூரி மாணவ மாணவிகள் புதுப்பானையில் பொங்கல் வைத்தனர். அதனைத் தொடர்ந்து மண்பானையில் இருந்து பொங்கல் பொங்கி வர அனைவரும் பொங்கலோ பொங்கல் என்ற உற்சாக கோஷத்துடன் குலவிட்டு சமத்துவ பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர். சமத்துவ பொங்கல் விழாவினையொட்டி கரகாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, ஒயிலாட்டத்துடன் தேவாராட்டம், புலியாட்டம் என பல்வேறு நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. சமத்துவ பொங்கல் விழாவில் கல்லூரியில் படிக்கும் அனைத்து மாணவ மாணவிகளும் தமிழர் பாரம்பரிய உடையான வேட்டி புடவை அணிந்து அசத்தலாக கலந்து கொண்டனர். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கிருஷ்ணகிரி அருகே உள்ள குந்தாரப்பள்ளியில் ஆண்டுதோறும் நடைபெறும் ஆட்டுச்சந்தை இந்த ஆண்டும் விறுவிறுப்பாக நடைபெற்றது. சேலம், தருமபுரி, வேலூர் மாவட்டங்களைச் சேர்ந்த வியாபாரிகள் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா, கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர்களும் பெருந்திரளாக திரண்டு பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான ஆடுகளை வாங்கிச் சென்றனர். வெள்ளாடு, செம்மறியாடு, குறும்பை ஆடுகள் விற்பனைக்கு வந்திருந்தன. ஒரு ஜோடி ஆடு குறைந்தபட்சம் பன்னிரெண்டாயிரம் ரூபாயில் தொடங்கி அதிகபட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை விற்பனையானதால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். இருவரிச் செய்திகள். வெனிசுலா அதிபராக திரு நிக்கோலஸ் மதுரா தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்றுள்ளார். ஏமனில் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டில் உள்ள துறைமுகங்கள் மற்றும் மின் நிலையங்கள் மீது இஸ்ரேல் நேற்று வான்வழி தாக்குதல் நடத்தியது. தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் நிறைந்த புனே நகரில் மகளிருக்கு எதிரான பணியிட வன்முறை தொடர்பாக விசாரிக்க உண்மை அறியும் குழுவை தேசிய மகளிர் ஆணையம் அமைத்துள்ளது. கோவை மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற பொங்கல் திருவிழாவில் மேயர் ரங்கநாயகி, துணை மேயர் வெற்றிச்செல்வன் ஆகியோர் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களுடன் பொங்கலிட்டு மகிழ்ந்தனர். நாகை மாவட்டம் கருங்கணியில் உள்ள பழமை வாய்ந்த புனித அந்தோணியார் ஆலய திருத்தேர் பவனி நேற்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் பரமத்தி மற்றும் வேலூர் பேரூராட்சிகளுக்கான கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க புதிய இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் திருமதி உமா தெரிவித்துள்ளார். காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் நல்லுறவை ஏற்படுத்தும் வகையில் நீலகிரி மாவட்டத்தில் ஊரை தேடி காவலர் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் தமிழ்நாடு அணி பெங்கால் அணியை வென்றது. ரூர்கேலாவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் தமிழ்நாடு அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் பெங்கால் அணியை வென்றது. இன்று மாலை நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஹைதராபாத் அணி சூர்மா அணியையும் மற்றொரு போட்டியில் தில்லி உத்தரப்பிரதேச அணியையும் சந்திக்கின்றன.
மலேசிய ஓபன் பேட்மிண்டன் தொடரின் அரையிறுதியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை தென்கொரியாவின் கிம் சியோ இணையை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதுதில்லியில் நடைபெற்று வரும் இளம் தலைவர்கள் மாநாட்டில் பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை உரையாற்றவுள்ளார். இந்தியாவில் வேளாண்மை, நிதி தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்பட்டு வருவதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். இருபத்தி எட்டு மாவட்ட ஊரக உள்ளாட்சிகளுக்கு தனி அலுவலர்களை நியமிப்பதற்கான சட்டத்திருத்த மசோதா மீதான விவாதம் இன்று தமிழக சட்டப்பேரவையில் நடைபெறவுள்ளது. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் கடந்த மூன்றரை ஆண்டுகளில் புதிதாக பதினேழு லட்சத்து எழுபத்தாறாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஆறு பேர் சேர்க்கப்பட்டுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் தமிழ்நாடு அணி பெங்கால் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.